வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோய. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, கடக லக்னமும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற அமைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா பெற்றோர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி வரன் அமையும், எப்போ கல்யாணம் நடக்கும், தன்னுடைய விருப்பத்தின் பேரில் கல்யாணம் நடக்குமா அல்லது வேறு அவங்களுடைய விருப்பத்தின்படி கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறத தான் மெயினாக பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதில் இப்போ பார்த்தோம்னா பெற்றோர்களே பார்க்குற கல்யாணம் கடக லக்னத்துக்கு எப்படி என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்திற்கு லக்னத்தை வந்து குரு பார்க்கறது, லக்னத்தை குரு பார்க்கறது அல்லது லக்னத்தில் வந்து குரு அமையிறது. லக்னத்தை வந்து குரு பார்த்துட்டாலோ லக்னத்தை குரு பார்க்கறது அல்லது லக்னாதிபதியை குரு பார்க்கறது அல்லது லக்னத்திலே வந்து குரு அமையிறது. கடக லக்னத்துக்கு அமைஞ்சா பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய வரன் அமையும், பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய வரன் அமையும். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, லக்னத்திற்கு 7 குடைவன் 6 8 12 மறையாம, ஓகேங்களா, கேந்திர திரிகோணங்கள் அமைந்து குரு பார்க்கறது, குரு பார்க்கறது. ஓகேங்களா? பார்த்தா பெற்றோர்கள் பார்க்குற திருமணம். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாவது காலதாமத திருமணம். கடக லக்னத்துக்கு 7 குடைவன் சனி 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. அல்லது ராகு கேது தோஷம் ஏற்படுறது, லக்னத்திற்கு சந்திரனோட சனி சம்மந்தப்படுறது, லக்னத்தில் சனி சந்திரன் சேர்க்கப்படுறது. ஓகேங்களா? சனியும் சந்திரனும் சேர்க்கைப்படுறது, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி நிற்கிறது, லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்குடையவன் 6 8 12 மறைஞ்சு நிற்கிறது. ஓகேங்களா? லக்னத்திற்கு 7 குடையவன் 6 8 12 மறைந்து நிற்கிறது. மூணாவது பார்த்தோம்னா ராகு கேது தோஷம் ஏற்படுறது, லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, செவ்வாய் தோஷம் ஏற்படுறது. இதெல்லாம் வந்து காலதாமதமான திருமணத்தை தரும், காலதாமதமான திருமணத்தை தரும். லக்னத்துக்கு 2 4 7 8 12 செவ்வாய் அமையிறது. இந்த மாதிரி விஷயங்கள். ராகு கேது அது மாதிரி அமையிறது, ராகு கேது சந்திரனோட சம்மந்தப்படுறது, சூரியன் நேர் 7ஆம் இடத்துல அமர்ந்து அல்லது சூரியன் லக்னத்திலேயே அமர்ந்து அங்கே ராகு கேது சம்மந்தப்படுறது. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருந்ததுன்னா காலதாமத திருமணம் ஏற்படும் கடக லக்னத்துக்கு. சரி, பெற்றோர் பார்க்குற திருமணத்தை சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தோம்னா காலதாமத திருமணம் சொல்லிட்டேன். அடுத்தது காதல் திருமணங்கள். காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது எடுத்துட்டாலே, ஏன்னா கடகலக்கணம் சந்திரனோட அமைப்பு, சந்திரன் தான் அதிபதி. சந்திரன் கடகலக்கணக்காரங்க மெயினாக காதல் வயப்படுவார்கள். ஏன்னா அது மனதுகாரன், இலக்கிய மனது உள்ளவர்கள். ஓகேங்களா? சீக்கிரம் காதல் வசம் பற்றுவார்கள் கடகலக்கணக்காரங்க. ஓகேங்களா? அது மூலமாக கஷ்டப்படுறவங்க கடகலக்கணக்காரங்க தான். ஏன்னா லக்னத்திற்கு 7 குடையவன் சனி. சனி சந்திரன் காம்பினேஷன் இருந்துட்டாலே அது வந்து ரொம்ப கஷ்டம். மனசு ரொம்ப இதாயிரும், கல்யாணம் லேட் ஆயிரும், கல்யாணத்துக்கு குறித்த கவலைகள் அதிகமாயிரும். ஓகேங்களா? அடுத்தது லக்னத்திற்கு 7 உடையவன் சனி. அடுத்தது பார்த்தோம்னா 5 குடையவன் மனதுகாரகன். மனதுகாரகன் வந்து பார்த்தோம்னா செவ்வாயா வர்றாரு, செவ்வாயா வர்றாரு. அப்போ இவங்க 2 பேரும் அவங்கவுங்க ஸ்தானத்தில் அமையிறது, 2 பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்று உட்கார்றது, பரிவர்த்தனை யோகம் பெற்று அமர்றது, அல்லது 2 பேரும் சேர்ந்து 5ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல அமர்றது. அதை குரு பார்த்தாருன்னா திருமணம் நல்ல முறையாக முடியும். பெரியோர்களோட சம்மதத்தோடய இவங்க லவ் பண்ணுறது பெரியோர்களுக்கு தெரிஞ்சு பெரியோர் சம்மதத்தோடய கல்யாணம் ட்ராவல் ஆகி போயிடும். ஒன்றும் ப்ராப்ளம் வராது. குரு பார்த்துட்டாருன்னா ப்ராப்ளம் வராது. 7 குடைவன் 5ஆம் இடமோ 5 குடைவன் 7ஆம் இடமோ அல்லது 2 பேரும் சேர்ந்து 5ஆம் இடமோ 7ஆம் இடமோ அமைஞ்சாருன்னா அதை குரு பார்த்துட்டாருன்னா பெற்றோர்கள் சம்மதத்தோடைய கல்யாணம் பிரேக் ஆகாமல் இவங்களுடைய காதல் கைகூடிரும் போயிடும். அல்லது குரு பார்க்கலினாலும் காதல் கைகூடும், ஒரு பிரச்சனை உள்ள வாழ்க்கையாக போகும். காதல் கைகூடும். ஆனால் பெற்றோர் 2 பக்கம் பெற்றோரோட சம்மந்தமும் கிடைக்காம இவங்கள திருமணம் பண்ணி பிரியாமல் வாழ்வாங்க. ஆனால் சண்டை சச்சரவுகள் இருந்ததாக இருக்கும். மன கருத்து மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு கவலையோடைய வாழ்க்கை இவங்க வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இது குரு பார்க்கலினா 7 குடைவன் 7ஆம் இடத்துலயே இருந்து 5 குடைவன் 5ஆம் இடத்துலயே இருந்து அந்த பரிவர்த்தனை யோகம் பெற்று அல்லது 2 கிரகங்கள் சேர்த்து 7ஆம் இடமோ 5ஆம் இடமோ அமர்ந்திருந்தாருன்னா எந்த பாவகிரகத்தினோட பார்வை ராகு கேதுவோட பார்வை பெறாமல் அமர்ந்திருந்தால் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. 2 வீட்டு சம்மதம் இல்லாமையே பண்ணிக்குவாங்க. ஆனால் வந்து மன வேறுபாடோடைய மனசில் ஒரு குறையோடைய வாழ்க்கையை இவங்க நடத்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி காதல் திருமணம் இவங்க கடகலக்கணத்துக்கு நடக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கே இந்த 2 காம்பினேஷனுக்கு காதல் திருமணம் பெற்றோர் மூலமாக நடக்கிறது ஒன்று, இவங்களே நடக்கிறது ஒன்று, ரெண்டையும் சொல்லிட்டேன். மூணாவது என்னென்ன அப்புறம் இன்னொன்று காதல் திருமணம் நடக்கிறது சுக்கிரனும் சந்திரனும் கடகலக்கணத்துக்கு மெயின். ஓகேங்களா? சுக்கிரனோட வீட்டில் சந்திரன் இருக்கிறது, சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது, சுக்கிரனை சந்திரன் பார்க்கறதும் காதல் திருமணத்துக்கு அதிக வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது இந்த காதல் முறிவு. இவங்க வந்து இந்த காதல் வந்து நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துக்கு 6, 8, 12க்கு இந்த நான் சொன்ன காம்பினேஷன் 7 குடைவன் 5 குடைவன் சம்மந்தப்பட்டாங்கன்னா காதல் முறிவு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், குடும்பத்துக்கு அவப்பெயர் ஏற்படும். ராகு சம்மந்தப்பட்டால் தன்னுடைய குடும்பத்திற்கு தகுதி இல்லாதவங்க, அதாவது தகுதி இல்லைன்னு நான் யாரையும் சொல்ல மாட்டேன், தன்னுடைய குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் குடும்பத்துக்கு ஏற்ற வரனை சூஸ் பண்ணாமல் தவறாக சூஸ் பண்ணி அது மூலமாக பிரச்சனை போராட்டங்கள் நடந்து போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் ஆகிறது, கோர்ட்டு கேஸுக்குள்ளே போகிறது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கும். அது வந்து ஜாதகத்தில் அந்த 5 குடைவன் 7 குடைவன் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க, 6 8 12 குடைவன் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? நம்ம சொல்ல முடியும். அது சம்மந்தப்பட்டால் பிரச்சனையாயிரும், அது சம்மந்தப்படாமல் இருந்தால் பிரச்சனை இல்லாத ட்ராவல், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் குறித்து என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், சோழி பிரச்சனை பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.